ஹாய் துரைசிங்கம், வாங்க. என் தன்னம்பிக்கையே, என் தைரியமே, வாங்க வாங்க. என்ன வாங்க வா. Like down. சாப்பிட்டியாம்மா? இல்லடா இல்லடா, சாப்பிடல. நான் 12 மணிக்கு சாப்பிட்டதா, இப்போ சாப்பிடல. நீ என்ன பண்ற? உன் லைவுக்கு வந்த போல வருஷம். நானும் லைவ் போடவே இல்லைல்ல. இங்க வந்ததுக்கப்புறம் லைவ் போடல, அதனால அப்படித்தான் இருக்கும். தொடர்ந்து போட்டா வியூஸ் கொடுப்பாங்க. நம்ம தான் லைவ் போடுறது இல்லையே. இங்கே வேலையே கரெக்டாக இருக்கு. படுக்க 2 மணி 3 மணி ஆயிடுதா, காலைல எந்திக்கிறது லேட் ஆயிடுது. ஸோ அதனால ஒன்றும் பண்ண முடியல. ஹாய்மா, ஹாய் கற்பகவல்லி, ஹாய்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ அதனால தான் பானு போட முடியல, லைவ் போட முடியல.
கிறங்குன மாதிரி இருக்கு ப்ரோ, நல்லா சாப்பிடுங்க.
ஏதாச்சும் கடை இருக்கா?
2-3 கடை தள்ளி போங்க.
சரி.
இறங்குன மாதிரி இருக்கனா? சிச்சோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வெயில் ஹீட்டு ஜாஸ்திமா, அதனாலதான், வேற ஒன்றும் இல்லை. கடை வெளியில பிளாட்ஃபார்ம் இடம் போட்டிருக்கோம்ல, அதனால கொஞ்சம் இதா இருக்கும். வேற ஒண்ணும் இல்ல. குளிக்கல இதா இருக்கும், பிரச்சனை கிடையாது. கம்பெனி வேலை வேற, இந்த வேலை வேற. ஸோ அதனாலதான் அது நோகாம நொங்கு திங்கிறது. இது கஷ்டப்பட்டு பனை மேல ஏறி நொங்க பறிச்சு அதை வெட்டி நோண்டி சாப்பிட்றதுனால கொஞ்சம் கஷ்டம் தான். ஆமா, ஒரு பஞ்சாயத்து தரேன், முடிச்சிடலாமா? முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். ஆளை மட்டும் சொல்லு, விற்கிறது. ராதே துரசிங்க மேல, ஏன் மேலையா? இந்த தங்கத்து மேலையா? இந்த தங்கம் மேலையா பிராது? என் மேலேயே பஞ்சாயத்து. எங்க ப்ரோ மேல பெரட்டா என்ன புரியல. லைவ் டுகெதர் போடுவேன், மேல வரணும்னா வாப்பா. லைவ் டுகெதர் போட்டிருக்கேன், லிங்க் டச் பண்ணி மேல வரணும்னா வா.
இப்பதான் உங்க வீடியோ பார்த்தேன். ஐயோ, அப்ப வேலையே ஓடாத உமா. லைவ் வந்துட்டேன். ஓகேடா ஓகேடா உமா. பட்டு வாங்க, வணக்கம் வணக்கம் சிசி, welcome welcome CC. இனிமேல் தான் உமா, இனிமேல் தான் சாப்பிடணும். அடிக்க வெயிலுக்கு இதுதான் குடிக்க வேண்டியிருக்கு. Sir hi, sir hi. பட்டு என்ன சின்னதா இருக்க, சின்ன பட்டுவா? ஆமா, இது live together, live together, live லிங்கை டச் பண்ணி நான் மேல வந்து பேசலாம். ஹாய் அண்ணா, வாங்க கௌசல்யா, welcome welcome தங்கப்பிள்ளை, welcome. என்ன நீங்க முன்ன மாதிரி தங்கச்சிமான்னு கூப்பிடுறீங்க ப்ரோ? ஓகே தங்கச்சிமா, ஓகே ஓகே. வெயில் அடிக்குதா? எங்க முடியல, பயங்கரமா அடிக்குது. நான் சிசி பட்டு தெரியும் ப்ரோ, தெரியும் ப்ரோ, சிசி தமிழ் தெரியும். இப்ப டைம் என்ன? டைம் 6:48. ஆமா, ஆஃப்டர்நூன் லைவ் மும்தாஜ் யாருன்னு கேட்டேன் துரை அண்ணா. சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? இனிமேதான் சாப்பிடணும். என் காதல் சொல்ல நேரம். ஆய், நீ உன்னையத்தான் பேசிட்டு இருந்தாரா? அட எரும மாடு, உனக்குத்தான் காதலே செட் ஆகாதுன்னு சொல்லிவியே நீ. உன்னதான் கேட்டார் அந்த மனுஷன். சிசி, இந்த பிள்ளைலாம் உங்களுக்கு செட் ஆகாது. அவங்க மனசுல வேற ஒருத்தங்க இருக்கிறாங்க, உங்களுக்கு செட் ஆகாது. ஹாய் தமிழ். உன்னையதான் கேட்டிருந்தாங்களா? மும்தாஜ் மும்தாஜ், நான் வேற யாரையும் கேட்காங்கன்னு பார்த்தேன்.
ஹாய் மும்தாஜ், இருட்டா இருக்கண்ணா. நான் கருப்பு தான், அப்படித்தான் இருக்கும். என் காதல் உண்மை, அதை நீ ஏற்பது நன்மை. வாய்ப்பு இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லை, செட் ஆகாது. எப்படி பட்டு செமையா எடுக்கிறீங்க, எப்படி பாட்டு செமையா இருக்கிறீங்க? நல்லாவா இருக்கு? நான் சும்மா என்டர்டைன்மெண்ட் போட்டுட்டு இருக்கேன்மா. அது தமிழுக்கே தெரியும். ஆனா அவங்க ஓகே சொல்லிட்டாங்களாமே லவ் பண்ணிக்க சொல்லி. யாரு? மும்தாஜின் காதல் சொல்ல வார்த்தைகள் தேடுகிறேன். அதுதான் பஞ்சாயத்து துறை சிங்கம். எல்லா வீடியோவும் சூப்பர், நல்லா இருக்கா? நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. இப்ப சொல்லு தமிழ், நான் யாரு என்ன சொன்னாங்க தெரியாம பேசுவேன். தங்கச்சி கிட்ட அருவாள் இருக்கு, பயப்படாத. அதே அந்த குழந்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும் உமா. அந்த குழந்தையோட எல்லாமே பிடிக்கும். அதனாலதான் அந்த குழந்தையோட இப்ப அவங்க என்னன்னா எல்லாருமே வீடியோ எடுத்து போடுறதுனால அதை கட் பண்ணிட்டாங்க. குலாப்ஸ் வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால எடுக்க முடியறதில்ல. ஏன்னா அதுல வந்து நல்லா நல்லா இருக்கும் அந்த சாங்ஸ் எல்லாமே செலெக்ஷன், அந்த பொண்ணோட சாங் செலெக்ஷன், ஜென்ஸோட சாங் செலெக்ஷன் நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் நான் எடுத்து போட முடியும். அந்த பொண்ணை போடக்கூட வீடியோ எல்லாமே எனக்கு வியூஸ் கொடுத்துருவாங்க. எனக்கும் பிடிக்கும். ஆமா ஆமா.
Hi, welcome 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 MPA welcome. மாலை வணக்கம், மாலை வணக்கம். நான் ஷாக் ஆகிட்டேன் துரை. கொஞ்ச நேரத்தில் இடி மின்னல் வந்துருச்சு துரை. அண்ணே தீனா அண்ணே, எதுக்கு உனக்கு எதுக்கு ஷாக் ஆகுற? நீ எதுக்கு இப்ப ஷாக் ஆகுற? பானு தங்கச்சி, நீ இவர் தான் என் லைவுக்கு வருவாங்களே, இவங்க தான் எப்பவுமே லைவுக்கு வருவாங்களே. நீ எதுக்கு ஷாக் ஆகுற? இருந்து மாட்டேன். அரே அரே அரே, பாவம் அந்த மனுஷன். ஆனா நீ மும்தாஜ் யாருன்னு தெரியாதுன்னு சொன்னியே, அதற்கு ஆட எருமை. அவர் மும்தாஜ் திருப்பி உடனே உடனே தான் கேட்பாரு, எனக்கு தெரியும். டூரெல்லாம் சுத்தி முடிச்சாச்சா? இன்னும் சுத்துவோம்ல. தீனானே, ரேகா அண்ணி என்ன பண்றாங்க? ரேகா நீ இனிமேல் தானே லைவ் போடுவாங்க 8 மணிக்கு. அது எந்த லைவு? ரேகா யாரு? என்ன லைவு?
வேலை செய்றவங்க தானே, வேலை செய்றவங்க தானே. நாங்க வேலை செய்றவங்க தானே.
என்ன இவர் தான் அவர் பட்டர்ஃப்ளை பறக்கும். நானே தான், நானே தான். இவர் தான் லைவுக்கு எப்பவும் வருவாங்களே. தீனா அண்ணே, Karthika hi, welcome. So welcome to Pattu Pappu channel. வாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லக்ஷ்மி அண்ணி தான் ரேகா ஹீரோயின் மாதிரி இருப்பாங்க. ஓகே ஓகே ப்ரோ, என்ன சாப்பாடு? இங்கே நம்ம குஸ்கா தான் நைட்டுக்கும். பட்டர்ஃப்ளை பறக்கட்டும் பறக்கட்டும். மும்தாஜ் சிசி, நீங்க வேற பிள்ளைய பாருங்க, அந்த பிள்ளைலாம் சரிப்பட்டு வராது. அண்ணே நீங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். என்னை காணவில்லை நேற்றோடு எங்க தேடி பார்க்கிறேன் காற்றோடு. நீங்க என்னதான் தேடினாலும் அது கிடைக்காது. அது கிடைக்கிற இடத்துல நீங்களும் இல்லை, அது கொடுக்குற இடத்துல அதுவும் இல்லை, உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. தூக்கி உதறி விடுங்க. உயிர் ஓடி போனது உன்னோடு அன்பே மும்தாஜ். தமிழ் ஒரு லவ் இங்கே காத்து ஒரு லவ் இங்கே காத்து வாங்குது, ஒரு லவ்க்கே காத்து வாங்குது. அந்த அளவுக்கே விட தெரியாம முழிச்சு காத்தோடு காத்து காது வாக்குல ரெண்டு காதுன்னு சொல்லி காத்தோட காத்த கலந்து வச்சு. இதுல நீங்க வேறயா? ஏன் சிசி?
ஏன் பட்டு என் காதல் ஜெயிக்கும்? ஜெயிக்க வாய்ப்பே இல்லை ப்ரோ, ஜெயிக்காது. நான் உறுதியா சொல்லுவேன், வாய்ப்பே இல்லை, சுத்தமா ஜெயிக்காது. என்னாச்சு, உள்ள வர முடியல. தாங்கள் இருவரும் எட்டாவது அதிசயம் பட்டு, நாங்கள் இருவரும் எட்டாவது அதிசயம் பட்டு. 10வது அதிசயமே பட்டுக்கிட்டு புட்டுக்கிட்டு போயிடுச்சு, நீங்க எட்டாவது அதிசயமா? தமிழ் உங்க மனசு அண்டு நகைச்சுவை பேச்சு எனக்கு பிடிக்கும். அதே பெட்டு அதே பெட்டு மாதிரியே இருக்கு. அப்பா மகளே. தண்ணி சிந்தாம குடி.
யாரு திருப்பி வச்சிருக்கா?
யாருக்கும் அனுப்பல, லைட்டே தானே போட்டிருக்கேன். காதல வழியில நாங்க இருவரும் சிறகடிக்க போறோம். பட்டு சிசி மும்தாஜ். நானா வரலப்பா, பட்டு சிசி மும்தாஜ் 3 பேருமா வருவாவ. எனக்கே எனக்கா
ஆமா, முழுசா குடிக்க சொல்லுங்க. இல்ல எனக்கு அந்த
நானும் வந்து 12 நாளா வந்திருக்கேன், அந்த கொக்கோ கோலா குடிக்கவே மாட்டேன்.
குடிக்க சொன்னா என்ன? நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
லைக் டன் தமிழ், இந்த பேச்சை விட்டுடாதீங்க, கண்டிப்பா பொண்ணு கிடைக்கும்.
ஆமா, படிக்கிற மாதிரி தானே.
சொல்றாங்க அப்படித்தான்.
இது என்ன தெரியுமா பண்றீங்க? பாத்ரூம் போகும்போது தண்ணி இருக்குல்ல, தண்ணி முக்கி இந்த இடத்துல இருக்குல்ல, இந்த இடத்துல போட்டு நல்லா கையில சுத்துங்க. 3 வாட்டி அந்த மாதிரி சுத்தி எடுத்துட்டு அதே ஹீட் ஆகுமா, ஒரு மாதிரி தனித்தனியா வெளியே வரும். அவ நல்லா எடுத்து திரும்பி அலசிட்டு கழுத்துல போட்டு ஹீட் அப்படியே குறையும். நான் வச்சிருக்கேன், வச்சிருக்கேன் படிக்கிற மாதிரியே வச்சிருக்கேன்.
தெரியல தெரியல, என்னன்னு தெரியல, வர முடியல தெரியல. அதிசயம் இப்படி ஒரு காதலிடம் பெரும் பாட்டு. சரி இரு, நான் கட் பண்ணிட்டு கூப்பிடுறேன். கட் பண்ணிட்டு மறுபடியும் போடுறேன்.